தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து மகர ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மகர ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறுகின்ற gurupeyarchi பலன்கள். இந்த gurupeyarchi உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற ஒரு மாற்றங்கள் கொடுக்கும், உங்க வாழ்வாதாரத்துல நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மகர ராசி நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்தின் போதும் எல்லா விதமான கிரக பயிற்சிகளுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். ஆனாலும் கூட guru பகவானது பயிற்சியை மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்கின்றோம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், கண் இமைக்கின்ற பொழுதில் அந்த கஷ்டங்களை சரி செய்யக்கூடிய வல்லமை ஒரு நவகிரகங்களுக்கு உண்டு என்றால் அது guru பகவானுக்கு மட்டும்தான். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இயற்கையில் சுபகிரகம், பஞ்சமகா புருஷ கிரகங்களில் ஐந்து ஐந்து கிரகங்களில் பிரதான கிரகமாக வரக்கூடியவர் guru பகவான். நவகிரக குடும்பங்களில் புத்திர காரகர் என்று சொல்கின்றோம், பூர்வ புண்ணிய காரகர் என்று சொல்கின்றோம், தனகாரகர் என்று சொல்கின்றோம். அதை தாண்டி நவகிரக ராஜ குடும்பங்களில் மந்திரி ஸ்தானத்தில் guru பகவான் வருகின்றார். இவர் எந்த நிலையிலையும் அசுபத்தன்மை அடைவது இல்லை. ஆக இந்த guru பகவான் கெட்ட நிலையில் இருந்தாலும் சுப பலனையே கொடுக்கணும் என்பது விதி. guru பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடங்களுக்கு மிக வலிமையை கொடுப்பார். ஒரு நெகட்டிவான ஒரு இடத்தை அவர் பார்த்தாலும் கூட அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவ பலனை மாற்றி சுப பலனாக கொடுக்கக்கூடிய வல்லமை guru பகவானுக்கு மட்டுமே உண்டு. அதனாலதான் guru பார்க்க கோடி பரிவர்த்தனை என்று சொல்கின்றோம். அவ்வளவு அதி உன்னதமான guru பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வீர தீர தைரிய ஸ்தானத்தையும் பனிரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தையும் இயக்குகின்றவரா வருகின்றார். இந்த guru பகவான் உங்களுக்கு நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திர ஸ்தானத்தில் இருந்து ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சம திரிகோண ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இந்த அமைப்பு உங்களுக்கு சரியாக ஒரு வருடம் நிகழப்போகின்றது. பஞ்சம பஞ்சம guru உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றார் என்பதை இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனியுடைய பிடி இன்னும் இருக்கு. கடந்த காலகட்டங்களில் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் வரக்கூடாதோ எல்லாம் பட்டு, சார் இழக்கிறதுக்கு இதுக்கு மேல எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, உயிர் மட்டும்தான் இருக்கு, அதுவும் எப்ப போகுமோ அப்படின்னு காத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவங்க நிறைய பேர் இந்த நேரத்துல மகர ராசியில இருக்கிறீங்க. அதை தாண்டி யாரோ ஒரு சிலர் தன்னுடைய திசா புத்திகளுடைய வலிமையால் ஒரு கஷ்ட நஷ்டங்களை தாங்கி தொடர்ந்து இன்னைக்கு ஒரு வெற்றி பாதையிலையும் போயிட்டு இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. முதல் சுற்றா வர ஏழரை சனி மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. இரண்டாம் சுற்றா வரக்கூடிய ஒரு ஏழரை சனி அப்படிங்கிறது நமக்கு ஒரு பொங்கும் சனியாக ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். மூன்றாம் சுற்றாக வரக்கூடிய ஒரு சனி மங்கும் சனியாக இருக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த ஒரு சனி பகவானுடைய தாக்கம் உங்களுடைய ராசிக்கு மிகவும் அதிகம்னே சொல்லலாம். கடந்த காலகட்டங்களில் இருந்த நெருக்கடிகளை இந்த guru peyarchi தீர்ப்பாரா? நூறு சதவீதம் தீர்க்கக்கூடிய ஒரு பலம் உண்டு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஏழரை சனியுடைய கடைசி விளிம்பில் இருக்கிறீங்க. இதுல பாருங்க, ஒரு பலன்னு பார்க்கிறோம், வயசு வித்தியாசத்தின் அடிப்படையில் அவங்கவுங்களுக்கான பலன்கள் மாறும். ஒரு பத்து டு பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம பலன் சொல்றோம்னா அடிப்படை கல்வி அவங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படின்னு கேட்டீங்கன்னா உயர்கல்வி வேலை வாய்ப்புகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை தாண்டி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழுங்கும் போது திருமணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். முப்பது முப்பத்தஞ்சுங்கும் போது திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்புகளை சீர்தூக்கி பார்ப்போம். ஒரு நாற்பது வயசு அப்படின்னா ஒரு மண்மனை, ஒரு பூமி யோகம், ஒரு வளர்ச்சிகள் இருக்குமா அப்படின்னு பார்ப்போம். அதே ஐம்பது வயசு அறுபது வயசுன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குமா, இதுவரை வாழ்ந்த ஒரு வாழ்க்கையுடைய கௌரவம் காப்பாற்றப்படுமா, நல்ல பேரோட வாழ்ந்துட்டோம், இனி கடைசி காலம் வரை அதே நல்ல பேரோட நம்மளுடைய வாழ்வை முடிஞ்சிருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லது பண்ணிடுவோமா அப்படிங்கிற பலன் பார்ப்போம். ஆக ஒவ்வொரு வயசுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பலன்கள் மாறுபாடு உண்டு. ஆக இந்த நேரத்துல மகர ராசியில பிறந்த எந்த வயசு சார்ந்தவங்களா இருந்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு சுப பலன், ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த guru வருகின்றார். அஞ்சில் guru கெஞ்சினாலும் கிடைக்காது. கடந்த காலகட்டங்களில் நாலாம் பாவகத்தில் guru பகவான் இருந்தார், சுபத்தன்மையுடன் தான் இருந்தார். ஆனாலும் கூட பாருங்க, நாலாம் பாவகம் சதுர்த்த கேந்திரம் சுபஸ்தானம் என்று சொன்னாலும் கூட guru பகவான் ராகு பகவானுடன் இணையப்பெற்று சற்று அவருடைய வலிமை குறைவு. அதே போல இயற்கையாக சுபகிரகமாக வரக்கூடியவர் வக்ரகதி அடையக்கூடாது. கடந்த காலகட்டங்களில் வக்ர நிலையிலும் இருந்து அவருடைய சுபத்தன்மையை இழந்தார். ஆக இந்த ஒரு வருடத்தில் வருட கடைசியின் போது மட்டுமே தனித்து நின்ற பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் பெற்றாரே ஒழிய ஆரம்ப காலகட்டம் முதல் நடுநிலை காலகட்டம் வரையும் ஒரு சில தடுமாற்றமான நிலையே guru பகவான் இருந்தது. அதனால மகர ராசி என்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சுப பலனை கூட ஒரு சிறப்பான முறையில கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவர் கொடுத்தாலும் கூட ஏழரைச்சனிங்கிற ஒரு பிடி அதை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தது. ஆக இந்த நேரத்துல guru பகவான் பஞ்சமத்தில் நின்று மிக அற்புதமான முறையில உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றப் போகிறார். அஞ்சில் guru வருவது மிகப்பெரிய கௌரவம், அந்தஸ்துக்கு ஒரு நல் வழியை காமிக்கும். சார், இதுவரையும் நான் என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்துட்டேன், இனி இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, மான மரியாதையே எனக்கு மீதி அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இப்ப எங்க அதுவும் போயிருமா அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இழந்த ஒரு மதிப்பை நீங்க திரும்ப பெறுவீங்க. பொருளாதார ரீதியா எனக்கு சரிவு இருந்ததுங்க, சரி பண்ணிக்குவீங்க. தொழில் முறை எனக்கு சரியா இல்லை, எல்லாமே நஷ்டமா போயிருச்சு, கண்டிப்பா காப்பாத்திக்குவீங்க. புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு ஒரு முதலீடு போட்டோம், எல்லாமே தேவையில்லாத அழிச்சிட்டோம், மீண்டும் அதை திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல சொசைட்டில நான் இன்னைக்கு யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு பணம் ஈஸியாக கிடைச்சது, இன்னைக்கு கேட்கிற பக்கத்துல கடன் கூட எனக்கு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. கவலைகள் வேண்டாம், உங்க மேல ஒரு நம்பிக்கை இந்த guru பகவான் உருவாக்குவார். அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, guru பகவான் ஐந்தாம் பாவகத்தில் நிற்பது ஒரு பலம். அதை தாண்டி அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, guru பகவானுக்கு மூன்று ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய ஒரு பலம் உண்டு. தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மூன்று ஸ்தானங்களை guru பகவான் பரிபூர்ணமாக பார்க்கக்கூடிய ஒரு பலம் உண்டு. இந்த அடிப்படையில் முதல் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கின்றார். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவகத்தை இயக்கக்கூடிய guru பகவான் அஞ்சில் நின்று ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்படிங்கும் பொழுது உங்களுடைய பாக்கியஸ்தானம் பலம் பெறும். தன்னுடைய பாக்கியஸ்தானம் பலம் பெறும் பொழுது தனக்கு ஒரு தனி தைரியம் கிடைக்கும், புதிய ஒரு முயற்சிகள் கைகூடும், உங்களுடைய தந்தை வழி உறவுகள் பலப்படும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கை சேரும். அதை தாண்டி உங்களாலையும் ஒன்று சாதிக்க முடியுங்கிற ஒரு யோகத்தை கொடுக்கும். பாக்கியஸ்தானம் பலகீனப்படும் பொழுது எவ்வளவு பெரிய முயற்சிகள் எடுத்தாலும் நமக்கு சாதகமா இருக்காது. ஆக இந்த நேரத்துல பாருங்க, பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் பாவகத்திற்கு குருவுடைய பார்வை இருப்பதால் உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரியான முறையில அமையும். அதே நேரத்துல அப்பா மகன், அப்பா மகள், எனக்கு என்னுடைய ஒரு அப்பா கிட்ட நல்ல பேர் இல்லை, ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல நட்பு ரீதியா பழகிட்டு வந்த உறவு இன்னைக்கு என்னை பார்த்தாலே எங்க அப்பாவுக்கு பிடிக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு மாணவ செல்வங்களுக்கு, ஒரு வாரிசுகளுக்கு கண்டிப்பா அந்த நேரத்துல தந்தை வழி உறவுகள் பலம் பெறும். அதே நேரத்துல எனக்கு அப்பா வகையில சொத்துக்கள் இருக்கு, எனக்கு சரியான நேரத்துல அது கை கொடுக்கல, அந்த சொத்துக்கள் வந்திருந்தா என்னுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையை சரி பண்ணி என்னுடைய வாழ்க்கையை நான் வேற மாதிரி மாத்திருப்பேன். ஏதோ ஒரு வகையில சொத்துக்கள்ல தடங்களா இருக்குது, வில்லங்கமா இருக்குது, வழக்கு போட்டிருக்கிறாங்க, இல்ல பிரச்சனையா இருக்குது, ஒத்து வரல, எனக்கு அந்த சொத்துக்கள் கையில கிடைக்கல. கவலைகள் வேண்டாம். கட்டாயம் உங்களுக்கு தகப்பன் வழி சொத்துக்கள் வந்து சேரும். இதுக்கு guru பகவானே அடிப்படையா உறுதுணையா இருந்து இந்த ஆண்டுக்குள்ள அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்து உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிடுவார். அதை தாண்டி guru பகவான் பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த பதினொன்னாம் பாவகம் மிக முக்கியமான ஒரு ஸ்தானம் என்று சொல்கின்றோம். எப்படி ஒன்பதாம் பாவகம் ஒருத்தருக்கு பாக்கியஸ்தானமோ, பதினொன்னாம் பாவகமும் ஒருத்தருக்கு மிக அதி உன்னதமான ஒரு ஸ்தானம். என்ன கேட்டீங்கன்னா லாபஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பணம் என்பது ஒருவருடைய முதுகெலும்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. இது இருந்தாதான் எல்லாமே சாதிக்க முடியுங்கிற ஒரு நிலைக்கு இன்னைக்கு எல்லாருமே இருக்கிறோம். ஆக இந்த பண தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய இடம் பதினொன்னாம் பாவகம். அதே போல மூத்த சகோதர ஸ்தானம், தனக்கு மூத்தவர் சகோதரர்களுடைய ஸ்தானமும் பதினொன்னாம் பாவகம். மறுமணம் அமைக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் பதினொன்னாம் பாவகம். இந்த பதினொன்னாம் பாவகம் சிறப்பாக செயல்படும் பொழுது முதற்கண் உங்களுக்கான பொருளாதார நெருக்கடிகள் தீரும், லாபகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. சார், இதுவரையும் கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துல நான் பணம்னு கண்ணுல பார்த்தது எல்லாமே கடன் வாங்கி தான் பார்த்தேனே தவிர நான் சம்பாதிச்சு பார்க்கல அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கான பொருளாதாரம், நீங்க சம்பாதிக்கிற பணமே உங்க கையில மீதி ஆகும். அதை தாண்டி அது லாபகரமாகவும் இருக்கும். அதன் மூலம் உங்களுடைய கடன் சுமைகள் தீரும். அதே நேரத்துல அந்த லாபகரமான பொருளாதாரம் ஒரு அடிப்படையான தேவைக்கு பயன்படுத்துவீங்க. இதுவரையும் நான் சம்பாதிச்சேன் சார், ஆனா வட்டி தான் கட்டிட்டு இருந்தேன், நான் சம்பாதிச்சேன், மருத்துவ செலவு தான் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு வருமானம் இருந்தது, வீண் விரயங்களா தான் போச்சு, எங்களுக்குன்னு ஒரு பத்து ரூபாய் எதையுமே செஞ்சுக்க முடியல. இன்னைக்கு நிறைய பேருடைய ஒரு கேள்விக்குறி, என்னுடைய வருமானம் எனக்கானதா இல்லை, நான் உழைக்கிறேன், மற்றவங்களுக்காக எல்லாமே செஞ்சுட்டு வந்துட்டேனே தவிர என் குடும்பம் இன்னைக்குமே ஒரு மிடில் கிளாஸ் தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஹை லெவல் பொசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த guru பகவான் இப்ப உங்களுக்கு கொடுப்பார். தொண்ணூறு சதவீதம் லாபஸ்தானம் பலம் பெறும் பொழுது பொருளாதார நெருக்கடிகள் தீரும், உங்களுக்கான லாபம் உங்க கையில வந்து சேரும், மண்மனை சேர்க்கையும் உண்டு. அதை தாண்டி மூத்த சகோதர உறவுகள் பலம் பெறும். நிறைய பேருக்கு பாருங்க, அந்த குடும்ப உறவுகள் ஏதோ ஒரு வகையில பிரிதலாவே இருந்துரும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கை அப்படிங்கக்கூடிய ஒரு உறவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரிசலாவே இருக்கும். இந்த நேரத்துல இழந்த உறவுகளை திரும்ப பெறுவீங்க. யாரெல்லாம் உங்களை அவமதிச்சுட்டு, யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்திட்டு, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்திட்டு போனாங்களோ தானே தேடி வந்து உங்க கூட சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். அதுக்கான அந்தஸ்துல இப்ப நீங்க இருப்பீங்க. தன்னுடைய நிலை கெட்டதுனால விட்டுட்டு போனவங்க தன்னுடைய நிலை இன்னைக்கு ஒரு லெவலுக்கு வரும் பொழுது தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த guru பகவானே உங்களுக்கு கொடுப்பார். அதை தாண்டி உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் முதல் தார வாழ்க்கை பாதிப்புல இருக்கு, எனக்கு சரியில்லை, என் வாழ்க்கை பிரிஞ்சிருச்சு, நான் மறுதார அமைச்சுக்க நினைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கோ, அது எல்லாருக்குமே இந்த நேரத்துல மறுமணம் அமையும்.
உங்களுடைய மீண்டும் நீங்க ஒரு ரீஎன்ட்ரி உங்க லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பீங்க. நாலு பேருக்கு முன்னாடி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காமிப்பீங்க. அதை தாண்டி குரு பகவான் பாருங்க, இவ்வளவு நாள் உங்களுக்கு உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்த்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசியை பார்க்கின்றார் தனது ஒன்பதாம் பார்வையாக. ஆக இந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு சுய தெளிவு பிறக்கும். நம்ம இதுக்கு முன்னாடியே முயற்சி பண்ணியிருப்போம், இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு முதலீடு போட்டிருப்போம், இதுக்கு முன்னாடியே ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுத்திருப்போம். ஆனா தெளிவில்லாத நிலை. நல்லா உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது இருந்த ஒரு தெளிவு அதை முடிக்கும் போது இருந்திருக்காது. அதுதான் நம்ம ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோமோ, எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு தவறு இருந்திருக்குதே, இதை நம்ம சரியா கவனிக்காம விட்டுட்டோமே அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை கொடுத்திருக்கும். காரணம், ஏழரை சனியில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் மனசுக்குள்ள தெளிவா நீங்க எடுத்த மாதிரி தெரியுமே தவிர நடைமுறைக்கு ஒத்து வராது. ஆக இந்த நேரத்துல எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையின் மூலம் மனசு தெளிவு பெறும். சார், நீங்க தெளிவா இருந்து எடுத்த எந்த ஒரு முடிவுமே தப்பா போனது இல்லை. மகர ராசியை பொறுத்தவரையும் அவ்வளவு தீர்க்கமா நீங்க ஒரு முடிவு பண்ணுவீங்க. இப்ப குறுகிய காலகட்டத்துக்குள்ள தவறா போனதுக்குமே நீங்க காரணம் இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா சனியுடைய தாக்கம் அழுத்தம் அதிகமா இருந்தது. ஆக குருவுடைய ஒரு பார்வையின் மூலம் சனி பகவானுடைய உக்ரம் நிவர்த்தியாகி உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும், உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல இனி கடைசி காலகட்டம் ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷத்துக்கு ஏழரை சனி இருக்கு. இதனுடைய முடிவு எப்படி இருக்குமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பதட்டத்துல ஒரு குழப்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் நீங்க உங்களுடைய ஒரு குழப்பங்கள் தேவையில்லை. சனி பகவானுடைய முடிவு காலம் பக்கமா நெருங்குற வரையுமே கூட குரு பகவானது பார்வை இருக்கு. பெரிய லெவல்ல ஒரு நிர்பந்தத்திலேயோ ஒரு நெருக்கடியிலேயோ உங்களை விட்டுட்டு இந்த ஏழரை சனி முடியாது. அந்த நிலைக்கு கீழே இறங்குறதுக்கும் இந்த குரு பகவான் விடமாட்டார். ஆக மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவானது பயிற்சி அறுபத்தஞ்சு சதவீதம் சாதகமாக இருக்கு என்பதே ஜோதிடத்துல நம்ம கணிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர்ச்சி அடையும். இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நோய் தீரும். இந்த ஏழரை சனியில நிறைய பேர் வந்து நோய்வாய்ப்பட்டு கண்டங்கள்ல சிக்கி விபத்துக்கள்ல சிக்கி தவறான முடிவுகள் எடுத்து சூசைட் வரையும் போனவங்க எல்லாமே நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலை மாறி உடல் ஆரோக்கியம் தேக ஆரோக்கியம் பலம் பெற்று நாலு பேருக்கு முன்னாடி கௌரவமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தகுதி இந்த ஒரு குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டு. ஆக மகர ராசி நண்பர்களே, இந்த குரு பகவானது பயிற்சியின் மூலம் உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் சேர்வு, தந்தையுடைய உறவுகள் பலம், லாபஸ்தானம் பலம், மூத்த சகோதரஸ்தானம் பலம், அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். அதை தாண்டி உங்களுடைய மனசு தெளிவாகும், உங்களுடைய முயற்சிகள் பலம் அடையும், உங்களுக்கான ஒரு மண்மனை சேர்க்கை உண்டு, பூமி யோகம், வண்டி வாகன யோகங்கள் உண்டு. ஆக இந்த நேரத்துல நீங்க தெளிவா முடிவெடுத்து அடுத்த காரியத்தை நீங்க எடுக்கும் முயற்சி எடுக்கும் பொழுது அந்த முயற்சிகள் தோல்வி இல்லாமல் வெற்றியில் முடியும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கோச்சாரப்படி நமக்கு கிரகங்கள் எவ்வளவு பலம் பொருந்தி நின்றாலும் கூட நம்மளுடைய ஜாதகப்படி தசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றால் இந்த சுப பலன் நமக்கு வரதுல ஒரு சில தடங்கள் இருக்கும். ஆக இவ்வளவு சுப நேரங்கள், இவ்வளவு சுப காரியங்கள், இவ்வளவு நமக்கு ஒரு தகுதியான வாழ்க்கை அமையக்கூடிய இந்த குரு பயிற்சியில இந்த பலன் நமக்கு முழுசா வரணும்னா உங்களுடைய ஜாதகத்துல ஒரு சுபத்தன்மை இருக்கணும். அப்போ உங்க ஜாதகத்துல இந்த நேரத்துல சுப திசைகள் நடக்குதா, அசுப திசைகள் நடக்குதா, அசுப திசைகள் நடந்தா அதுக்கு என்ன பரிகாரம் மூலமா நம்ம ஒரு ரெமெடி எடுத்துக்கலாம், அல்லது சுப திசைகள் இருந்தா இந்த ஒரு குரு பலனுடைய பலனை நம்ம எப்போல இருந்து நம்ம நல்லது பண்றதுக்கு ஆரம்பிக்கலாம், இப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்கள் யாராவது இருந்தாலும் அல்லது பாரம்பரிய ஜோதிடர்கள் யாராவது இருந்தாலும் அவங்க கிட்ட கொடுத்து உங்க ஜாதகத்தை தெளிவா பார்த்துக்கோங்க. இதுவரையும் நாங்க பார்த்தங்க அப்படி எங்களுக்கு ஒரு தெளிவான பலன் யாரும் சொல்லல, நாங்க நிறைய பேர் நல்ல நல்லதா சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடங்கள் எங்களுக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க, துல்லியமான பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய பலனை துல்லியமா எளிமையா தெரிஞ்சு இனி அடுத்தடி உங்களுக்கு ஒரு வெற்றி பாதையா நீங்க மாத்தி கொண்டு வரதுக்கான வழிமுறையை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஜாதகங்களில் திசாபுத்தி தடையே இருந்தாலும் எளிய பரிகாரங்கள் மூலமா அதை சாதகமாக்கிக்கிறதுக்கு என்ன வழிமுறைங்கிறதும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த guru peyarchi நல்ல வளர்ச்சியையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்தில் நான் வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி.